வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுன் பத்து இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் கடமையும் நீதியும் என்று ஒரு அற்புதமான விளக்கத்தை இன்று தருகிறார். வாருங்கள் கேட்போம். உரிமையோ உரிமை என்று ஊரெங்கும் மேடை போட்டார், கடமையோ கடமை என்று காரியம் செய்தால் என்ன என்று கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாடலிலே எழுதியிருப்பார். அதுபோல இந்த உலகத்தில் பிறந்த யாருக்கும் எவருக்கும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை துய்ப்பதற்கும் அனுபவிப்பதற்கும் இன்புறுவதற்கும் எல்லா உரிமைகளும் இருக்கிறது. அதுல எந்தவித ஐயமும் நமக்கு இல்லை. அதே சமயத்துல இந்த வசதி வாய்ப்புகளை எல்லாம் துய்ப்பதற்கும் அனுபவிப்பதற்கும் இயலாதவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா சமுதாயத்தில், அவர்களுக்கு வேண்டியதை செய்கிற உதவியை செய்கிற அந்த கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதனை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் நினைவுபடுத்துகிறார். எனவே உரிமையோடு கடமையும் ஒன்று சேர்த்து நாம் காண வேண்டி இருக்கிறது. அப்படி உரிமையை நிலைநாட்டுவதிலே அல்லது பெற்றுக்கொள்வதிலேயோ கடமையை நிறைவேற்றுவதிலேயோ ஒரு நியதி, கட்டுப்பாடு, ஒழுங்குமுறை இவைகள் நிலைபா நிலைநாட்டப்பட வேண்டியதாக இருக்கிறது. அதற்காக தோன்றியதுதான் நாட்டில் நீதிமுறை என்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவ்வாறு உரிமையும் கடமையும் நிறைவேற்றப்படும் போது எந்தவித முறைகேடுகளும் நடக்காமல் ஒழுங்கினங்களும் நடக்காமல் இருப்பதற்காக தண்டனைகள் புகுத்தப்படுகின்றன. அப்படி உரிமைகளையும் கடமைகளையும் நிறைவேற்றுவதிலே இருக்கிற அந்த செயல்முறையிலே ஏதாவது மீறல் நடந்தால் அதுதான் குற்றம், அவர்கள்தான் குற்றவாளிகளாக கருதப்படுவார்கள் என்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் கூறுவார் கூறுகிறார்கள். இந்த நிலையிலே வாழ்க்கை தத்துவங்களை நன்கு ஆராய்ந்த நிலையிலே கடமையும் நீதியும் ஒன்று சேர்ந்து போக வேண்டும். உரிமை என்று பேசப்படும் போது கடமையும் சேர்த்தே பேசப்பட வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.